ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய பொண்ணு தோசை ஊற்றுறா பாருங்க.
ஃபஸ்ட்டு கல் காயட்டும்.
ம் ம்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ துணி வச்சு தீர்த்திக்கலாம். வா, தீர்த்தியாச்சு. இப்போ வாங்க தோசை ஊற்றலாமா? நீங்களாம் அம்மாவுக்கு வந்து வேலைக்கு தால நானே செய்கிறேன். நீங்களுமே செஞ்சு கற்றுக்குங்க.
தோசை அம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. அரிசி மாவு உளுந்த மாவு கலந்து சுட்ட தோசை, இது Raveena அம்மா சுட்ட தோசை.
அப்படியே எண்ணெயை ஊற்றிக்கலாம். லாப்பில் பல பழன்னு தூவி விட்டு
ஏய், தோசை மேலே ஊற்றுடி, கல் ஏண்டி ஊற்றுற?
தோசை மேலேயா?
அம்மா தோசை மேலே தான் ஊற்றணும்.
தோசை மேலாம் ஊற்றிட்டேன்.
ம்
இப்போ தோசை திருப்பி எடுத்துக்கலாம்.
ம் ம் தோசை இப்போ தான் எடுக்க போகிறாங்க.
எடுக்கலாம், வாங்க மாட்டேன்.
இருங்க, தோசை எப்படி ஊற்றுறான்னு பார்ப்போம். இன்றைக்கி நான் ஊற்றுறேன், உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஆய், தோசை வந்துருச்சு.
ம் எப்படி நீ சுத்தல அந்த மாதிரி தான்.
ம் எதுக்காக இப்போ தோசை ஊற்றி கற்றுக்குறேன்?
ஆ, நீ எப்பயாச்சும் வெளியே போனால் எனக்கு பசி எடுத்துனா நானே தோசை ஊற்றி சாப்பிட்டுப்பேன்.
ம் அடுப்பற்ற வைக்கிறது தெரியுமா?
ஆ
ம் தோசை எடுக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் லேட்டாக எடுத்துருக்கணும். ம்
வாங்க அடுத்து ஒரு தோசை ஊற்றலாம்.
ம்
இப்போ நம்ம ரெண்டாவது தோசை தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்மளுக்கு எப்படி ஊற்றலாம்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு தோசை மேலே ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அழுக்க தண்ணி இருக்குது.
ஆ இதோ வாரேன்.
ஊற்றி விட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து இங்கேயும் தோ இந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம்.
போதும், எண்ணெய் ஊற்று.
எண்ணெய் ஊற்றிக்கலாம் மக்களே. தோசை ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்குது. எப்படி கொதிக்குது பாருங்க.
இரு.
வரவே மாட்டேங்குது அம்மா, வரவே மாட்டேங்குது.
ம் சரி எடு. தீ தீஞ்சிருச்சு.
தீஞ்சிடுச்சா?